நாகப்பட்டினம் நீலாதாட்சி அம்மன் ஆலய காயகர்ணேஸ்வரர் சுவாமி திருக்கோவில் விஸ்வரூப விநாயகர் தரிசனம். செப்டம்பர் 7ஆம் தேதி காலை 10 மணிக்கு தொடங்கக்கூடிய கணபதி ஹோமத்தை தொடர்ந்து நாகப்பட்டினம் முதல் நாகூர் வரை 32 அடி உயர அத்தி விநாயகர் பெருமானுடைய நகர்வலம்.
ஒரு சூடமேத்தி சூற காய போட்டு உடங்கடா. கணபதிம் திம் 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 கணபதிம் திம் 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 கணபதிம் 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 திம் திம் திம்.
இந்தியாவிலேயே மிக பெரிய உயரமான சிலையை கொண்ட அத்தி விநாயகர் நகர்வலத்திற்கு வருகை தரக்கூடிய அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றது விஸ்வரூப விநாயகர் குழுவினர்.
சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா, புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு வெடிங்கடா. ஒரு சூடம் ஏத்தி சூற காய போட்டு உடங்கடா. கணபதிம் திம் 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 கணபதிம் திம் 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 கணபதிம் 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 திம் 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 கணபதிம் திம் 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 கணபதிம் திம் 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 கணபதிம் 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 திம் திம் திம். ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா, புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு வெடிங்கடா.